தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், காமெண்ட் செய்யவும். உங்கள் ஆதரவு எனக்கு மிகப்பெரிய ஊக்கமாகும். லென்ஸின் சட்டம் ஆற்றல் நிலைபேறுச் சட்டத்தின் அடிப்படையில் தமிழில் வரையறை. லென்ஸின் சட்டம் கூறுவது, ஒரு மூடிய மின்சுற்றில் காந்த ஓட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டால் அதனால் உண்டாகும் தூண்டப்பட்ட மின்னழுத்தம் இன்டியூஸ்ட் இஎம்எஃப் மற்றும் தூண்டப்பட்ட மின்சாரம் எப்போதும் அந்த மாற்றத்தை எதிர்ப்பு செய்யும் திசையில் உருவாகும். இதன் மூலம் ஆற்றல் நிலைபேறுச் சட்டம் காக்கப்படுகிறது. ஏனெனில் தூண்டப்பட்ட மின்சாரம் மாற்றத்தை எதிர்த்தே உருவாகாவிட்டால் மின்சாரம் எந்த வெளிப்புற ஆற்றலும் இல்லாமல் தானாகவே உருவாகி அதிகரிக்கும். இது ஆற்றல் நிலைபேறுச் சட்டத்திற்கு முரணானது. சுருக்கமான தமிழ் வரையறை. காந்த ஓட்ட மாற்றத்தால் உருவாகும் தூண்டப்பட்ட மின்சாரம் அந்த மாற்றத்தை எதிர்த்து செயல்படும். இதனால் ஆற்றல் உருவாகவோ அழியவோ முடியாது என்பதைக் காட்டுகிறது. இதுவே லென்ஸின் ஆற்றல் நிலைபேறுச் சட்ட விளக்கம். தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.